முத்து ஒரு வழியா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்கார் கிட்ட போய், ஆமா உள்ள எல்லாருமே சேர்ந்து எங்க அண்ணனை அடிச்சிங்களே, எதுக்காக அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேக்குறாங்க. ஓ அதுவா, அந்த சொன்ன விஷயத்தை கேட்டு நீயே போய் அவனை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்றாங்க. முத்து இருந்துட்டு அப்படியா சார், அப்படி என்னங்க சார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேக்குது. உங்க இன்ஸ்பெக்டர் சார் என்னோட கேஸ ஆக்ஷன் எடுக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த மனோஜ் ஒரு விஷயம் என் காதுல சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் சொல்றாங்க. அந்த போலீஸ் மறுபடியும் முத்து காதுல போய் மறுபடியும் சொல்றாரு. முத்து இருந்துட்டு சார் சத்தியமா நீங்க அடிச்சதுல எந்த தப்புமே இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போறாங்க. அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்குது. இங்க சொன்ன விஷயத்தை இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் தெரிஞ்சாக்கா உடம்பு ஃபுல்லா கட்டு போட்டுட்டு வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. இனிமேட்டு அவன் இந்த பக்கமே நீ வர விடாத அப்படின்னு சொல்றாங்க போலீஸ்காரர். நீங்க அடிச்சு அடிக்க இனிமேட்டு அவன் வரமாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லுது. அதுக்கப்புறம் முத்து போய் மீனா கிட்ட மறுபடியும் சொல்றாங்க, என் மீனா அவன் என்ன கேட்டிருக்கான் தெரியுமா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் காதிலேயே சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா அந்த விஷயத்தை கேட்டுட்டு தலைமையில அடிச்சுட்டு அவங்களே சிரிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ணாமலை போய் உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு விசாரிச்சு விட்டுட்டாங்களே முத்து அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேக்குறாங்க. ஆமா மாமா, இவர் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு இவர் விட்டுட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. முத்து வந்து மனோஜ் பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. டேய் எதுக்குற பேரு பார்த்து சிரிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேக்குது. முத்து இருந்துட்டு அப்ப இவங்க தெரியுமா இவ ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாம்பா அப்படின்னு வந்து முத்து சொல்றாங்க. எதுக்குடா உன்னை விசாரிக்கிறதுக்கு ஏதாவது வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாங்க. அதெல்லாம் இல்ல, வா உக்காரு, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க அண்ணாமலைய. இவனுக்கு என்ன அவ்வளவு அக்கறையா இருக்குது, என்னை வந்து விசாரிச்சு வெளியே கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவனுடைய காசெல்லாம் தூக்கிட்டு ஓடினானே அவனை பத்தி விசாரிக்கிறதுக்காக அங்க வந்தான். ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர்னு சேர்ந்து அவனை பலர் பலர் நடிச்சாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. விஜய் வந்துட்டு டேய் என்னடா சொல்ற, மனோஜ் அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய் ஏன் மனோஜ் உன்னை அடிச்சாங்களா போலீஸ் எல்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குறாங்க. ஆமாமா நீ எல்லாரும் சேர்ந்து அடிச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லுது. பணத்தை பறி கொடுத்தது நீ, நீ போய் கேட்டாக்கா உன்னையே இங்க அடிப்பாங்களா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குது. என்னடா இது அநியாயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குறாங்க. ரோஹிணி இருந்துட்டு பணத்தை பறி கொடுத்தது போய் கேட்டதுனால அவங்க அடிக்கல, இந்த மனோஜ் கேட்ட கேள்வினாலதான் அவனை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லுது. ஏன் இவன் அப்படி என்ன கேள்வி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய கேக்குறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு அப்படி என்ன தந்த கேள்வி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாங்க. முத்து இருந்துட்டு அந்த அலிபாபா படத்துல மந்திரம் சொல்ற மாதிரி போலீஸ் காதுல போய் ஒரு மந்திரம் சொன்னா சொன்னதுமே பலர் பலர் நடிச்சுட்டாங்க மனோஜா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லுது. அது என்னன்னு சொல்லிட்டு நீயே கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லுது. அண்ணாமலை இருந்துட்டு அப்படி என்னடா கேட்டு அடிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாங்க. மனோஜ் இருந்துட்டு அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருக்கிறாங்க மனோஜ். முத்து போலீஸ் சட்டையை புடிச்சான். ஆனா அதுல ஒரு நாயம் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க புத்தி சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க முத்துவ.
ஆனா மனோஜ், உன் விஷயத்துல பாதிக்கப்பட்டதே நீ தான், நீ போனதுக்கு உன்னையே அடிச்சிருக்கிறாங்கன்னா அப்படி என்னதான்டா கேள்வி கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குது. என்னதான் மனோஜ் நீ கேட்ட, எதுக்காக தான் உன்னை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குறாங்க. மனோஜ் எதுவுமே சொல்லாத ரோஹிணியை பாக்குறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு அங்க என்னடா பாத்துட்டு இருக்கிற, என்னதான் நீ கேள்வி கேட்ட என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குது. மனோஜ் மறுபடியும் எதுவுமே சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. முத்துக்கிட்டு அவன் பத்தி சொல்ல மாட்டான்பா, வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அண்ணாமலை காதுல போய் முத்து சொல்றாங்க. அது கேட்டதும் அண்ணாமலை எந்திரிச்சு வந்து ஓங்கி மனோஜ ஒரே அடி விட்டாங்க. என்னங்க நீங்க எதுக்கு என் மனோஜ் இப்படி அடிக்கிறீங்க, அவன் என்னதான் பண்றான், என்ன கேள்வி கேட்டா, எதுக்காக இப்படி வந்து நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு என் போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படி கேள்வி கேட்டா அவங்க அடிக்காம என்ன பண்ணுவாங்க, ஒரு அடியோட நீட்டிட கூடாது, இன்னும் நாலு அடி சேர்த்து அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாங்க. அப்படி என் புள்ளி என்னதான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜய கேக்குறாங்க. ஓ அது வேற நான் என் வயல்ல வேற சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாங்க. அப்படி என்னதான் மனோஜ் நீ கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குறாங்க. மனோஜ் எதுவுமே சொல்லாம கோவமா போறாங்க. ரோஹிணி ஓடி போயிடுறாங்க ரூமுக்கு. அப்படி என்னதாங்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குது. அது சொல்ற மாதிரி விஷயமா இருந்தா நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குது. அண்ணாமலை இருந்துட்டு இப்படி எல்லாம் அடி வாங்கினாதான் அவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட சொல்றாங்க. முத்துக்கிட்டையும் நீ அதிகமா கோவப்படாத முத்து, நீ உதவி செய்யறதுல நல்லதுதான், ஆனா யார் வம்பு தும்புக்கும் போவாத, முக்கியமா போலீஸ்கார்கிட்ட வம்பு வச்சுக்காத முத்து அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு போறாங்க. விஜயா அந்த மனோஜ் அப்படி என்னதான் கேள்வி கேட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்குது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.